வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நெல் வயலில் குலை நோய் பிளாஸ்ட், அதேமாரி நெல் மணிகள் கலரு கருப்பு கலராக வரும். இதெல்லாம் எதனால் வருது அப்படின்றத இப்போ வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த சம்பா பட்டம் நட்ட விவசாயிகள் பின்பட்டத்தை தவிர பாக்கி முன்னாடி பட்டம் நட்டவங்க எல்லாருக்குமே சூழ் பயிருன்னுவாங்க. எப்படின்னா கருது வந்து தொண்டை பயிருன்னுவாங்க. தொண்டை வந்து என்ன பண்ணும், அப்படியே தொண்டையிலேருந்து பூ வர ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் தான் நீங்கள் ரொம்ப முழுமையாக கவனிக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜுங்க. ஏன்னா இந்த ஸ்டேஜில் தான் இந்த கொலை நோயோட பாதிப்புலாம் வரும். அதனால் நெல் பயிரில் அதிக சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய நோய்களில் முக்கிய நோய் வந்து குலை நோய் தாங்க. இதில் இலை குலை நோய், கழுத்து குலை நோய் அப்படின்னு ரெண்டு விதமாக தாக்கும் இது. இதனோட அறிகுறிகள் அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப கட்டத்தில் இலை பகுதியில் பழுப்பு நிறமாக புள்ளிகளாக தோன்றி சிவப்பு நிற புள்ளிகளாக மாறும். அப்படியே இலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழுப்பு நிறமாக அப்படியே இருக்கும். இலைகள்லாம் அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே போக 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 அப்படியே சிவப்பு நிறமாக அப்படியே மாறும். நல்லா போய் பார்த்தீங்கன்னா வெய்ய நேரத்தில் பார்த்திங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கண் வடிவ புள்ளிகள் இலைகளில் காணப்படும். தீவிர தாக்குதலின் போது பயிர் முழுவதும் எரிந்தது போன்று தோற்றமளிக்கும். கணுக்குலை நோய் அதேமாதிரி கருப்பு நெல் நிறமாக மாறி அந்த கருப்பாக மாறி உடைந்து விடும். கணுக்கால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கணுக்கால் கருப்பு நிறமாக மாறி உடைந்து விடும். கழுத்து குலை நோய் கதிர்மணிகள் சுருங்கியும் அந்த பகுதி உடைந்தியும் தொங்கியும் நெல் கருப்பு நிறமாக காணப்படும்.
பயிரின் அடிப்பாகத்தில் இடைக்கணு தாக்குதல் ஏற்படுவதால் வெள்ளை கதிர் அறிகுறி தோன்றும். கதிர் பருவநிலைக்கு முன்பே கழுத்து பகுதியில் நோய் தாக்கினால் தானியங்கள் உருவாகாது. நோய் பரவும் முறை: விதைகள் மூலமும் பரவும், காற்றின் மூலமாகவும் பரவும், வயலில் உள்ள களைகள் மூலமாகவும் பரவும். சரி, இது வந்துடுச்சு, இது கட்டுப்படுத்துறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தாக்குதல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இதை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா சேதாரம் ஆனது ஆனது தான், அதை ஒன்றும் பண்ண முடியாது. திரும்பி பரவாமல் இதை தடுக்கலாம். அதனால் இதை ஆரம்ப கட்டத்திலே நான் உங்களுக்கு படத்தோடு இந்த இதில் காட்டியிருக்கேன். நீங்கள் ஆரம்ப கட்டத்திலே இதை பார்த்து கரெக்டாக பயன்படுத்திங்க. கட்டுப்படுத்தும் முறை: ட்ரைகனாசோல் 75% வெட்டபிள் பவுடராக வரும். இது ஏக்கருக்கு 120 கிராம் அல்லது ரெண்டில் ஏதோ ஒரு மருந்து. டெபிகோனசோல் 50% ப்ளஸ் ட்ரைஃப்ளக்ஸோஸ்ட்ரோபின் 25%, இது ரெண்டும் கலந்த மருந்து. இந்த மருந்தை ஏக்கருக்கு ஒரு 100 கிராம்ன்ற விதத்தில் பயன்படுத்துங்க. ரெண்டில் ஏதோ ஒரு மருந்து தான். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாயி.